காமராஜர் என்ற காமாட்சியே, நீ செய்தாய் நல்லாட்சியே. அதனால்தான் என்னவோ உன் தாய் அதனை முன்னரே அறிந்து உன் பெயரில் ஆட்சியை இணைத்தாரோ என்னவோ. ஒரு நாள் நீ கண்டாய் ஒரு காட்சியை, அதனால் வீட்டின் அருகே மயில்களை மையமாக கொண்டு அமைத்தாய் பள்ளிக்கூடங்களை. அதனால் அனைவரும் கண்டார்கள் கல்வி காட்சியை. இல்லாதவர்களுக்குத்தான் அதன் அருமை தெரியும் என்பார்கள். அதேபோல்தான் உங்களுக்கும் கல்வியின் அருமையை உணர்ந்து கல்வி கண்களை திறந்து அதனை பட்டமாகவும் பெற்றுள்ளீர்கள். பாரத ரத்னா விருது பெற்று விருதுநகருக்கு சிறப்பு தேடி தந்துள்ளீர்கள். ஒவ்வொரு செயலுக்கும் அவரவர் கர்மாதான் காரணம் என்பார்கள். உங்களது கர்மா என்னவோ பெரியதாகத்தான் இருந்திருக்குமோ என்னவோ, அதனால்தான் கர்ம வீரர் என அழைக்கப்படுகிறீர்கள். பெருந்தலைவர்கள் சாதிகள் வேண்டாம் என்கிறார்கள். ஆனால் தற்போது சாதிகளை மையமாக வைத்தே தலைவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். இந்த நிலை மாற மீண்டும் உங்களைப் போல் ஒரு பெருந்தலைவர் வேண்டுமென வேண்டுகிறோம்.